இல்லை, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் நாலாவது பர்பஸ், அதாவது நோக்கம். இதுக்கு முன்னால் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? முதல்ல என்ன பார்த்தோங்க? ரெஸ்பெக்ட், பணத்துக்கு மரியாதை கொடுக்கணும்னு பார்த்தோம். ரெண்டாவது அஃபர்மேஷன், உறுதிமொழி, அதாவது எப்படி நம்ம ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷனை அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கு செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். மூணாவது நான் சொல்லியிருந்தது emotional and visualisation visualisation technique அப்படின்னா என்னங்க? அதாவது உணர்தல் தன்மையோட நம்ம ஒருநிலைப்படுத்தி நம்ம இமேஜினேஷன் பண்ணி நம்ம எப்படி அந்த பணத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு பர்பஸ். பர்பஸ்னால் என்னங்க? நோக்கம். அதாவது ஃபஸ்ட்டு இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக்ங்க. இது தெரிஞ்சால் தான் நம்ம வந்து பணத்தையே நம்ம ஈர்க்க முடியும். நோக்கம்னா என்னென்னாங்க, இன்றைக்கெல்லாம் பல நோக்கம் வச்சுருக்கீங்க. அந்த பிஸ்னஸ் செய்கிறேன், இந்த பிஸ்னஸ் செய்கிறேன், எனக்கு பணம் வரணும் சார்னு தான் கேட்குறேன் ஒழிய, இந்த இயற்கைக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை மறந்து நீங்கள் வேலை செய்கிறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு சிம்பிளாக ஒரு ஷார்ட்டாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேங்க. அதாவதுங்க ரெண்டு சட்டம் இருக்குது. ஒன்று வந்து சமுதாய சட்டம், ஒன்று ஒன்று இயற்கை சட்டம். சமுதாய சட்டத்தில் நம்ம எல்லாமே ஜெயிச்சிடலாங்க. நம்மக்கிட்ட பணம் இருக்கும், வக்கீல், கேஸு, கோர்ட்டு எல்லாம் பணம் கொடுத்து நம்ம பாட்டுக்கு ஜெயிச்சுட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒரு புகழில் இருக்கோம், நம்மக்கிட்ட பணம் இருக்குன்னா எல்லாமே நம்ம பண்ணலாம். ஆனால் அந்த இயற்கை சட்டம் அவனை வச்சு செய்யும். ஓகேங்களா? அந்த பணத்தை அவனுடைய அனுபவிக்க விடாது. அந்த உடலும் நேரமும் அவனுக்கு அந்த பணத்தை என்ஜாய் பண்ண ஒத்துழைக்காது. இதுதான் உண்மை. ஸோ இது நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறோன்னா அதனோட நோக்கம் வந்து ரொம்ப சரியாக இருக்கணுங்க. இந்த இயற்கைக்கு ஒத்திசையான தொழிலாக இருக்க வேண்டும், இல்லை வேலையாக இருக்கணும். அப்போ தான் உங்ககிட்ட பணம் வந்து சேரும். உங்களுக்கு இப்படி சொன்னால் புரியாதுங்க, கொஞ்சம் எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா, சார் ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன் sir, future and option sir, ஐயாயிரரூபா போட்டால் போதும் சார், ஐம்பதாயிரரூபா லாபம் சம்பாதிச்சிருக்காங்க சார், ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்காங்க சார், நான் அதில் சம்பாதிக்கணும், நான் என்ன மாதிரி அஃபர்மேஷன் போடணும் கேட்குறீங்கல்ல நீங்கள் இந்த கேள்வியை. அதே மாதிரி இன்னொன்று கேட்குறீங்க, சார் ஆன்லைன் கேமில் சார் ஒரு நாளைக்கு நான் ஏதோ ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கிறேன் சார், இருந்தாலும் ஒரு ரெண்டாயிரரூபா நம்ம போட்டு இன்வெஸ்ட் பண்ணால் திடீர்னு ஒரு நாளைக்கு பத்தாயிரரூபா கிடைக்குது சார், ஏன் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும் சார், எனக்கு அந்த ஒரு லட்ச ரூபா வேணும் சார், நான் எப்படி சார் அஃபர்மேஷன் பண்ணுறது, நான் அதில் ஜெயிக்கணும் சார். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ இதெல்லாம் என்னென்னா, இந்த தொழிலினுடைய நோக்கம் இயற்கை சட்டத்துக்கு உகந்ததா, ஒத்திசையாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கை சட்டத்துக்கு ஒத்திசையான தொழில்கள் கிடையாது. இன்னும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஒரு ஒரு லட்ச ரூபா போடணும் சார், அஞ்சு பேரை நான் சேர்த்தி விடணும் சார், எனக்கு ஒரு பத்தாயிரரூபா கொடுத்துருவாங்க சார், நான் ஒரு ஐநூறு பேரை சேர்த்தி விட்டேன் சார், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியே இல்லை சார், பணமும் தரல சார், இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில, அந்த ஒரு லட்ச ரூபா கொடுத்தா மாதம் மாதம் கஸ்டமருக்கு பதினஞ்சாயிரரூபா கொடுத்துருவாங்க சார், ரெண்டு வருஷம் கழித்து மூணு லட்சமாக திருப்பி கொடுப்பாங்க, நான் நிறைய பேரை சேர்த்திட்டேன் சார், நானும் கையில் இருக்கிற இருபது லட்ச ரூபா போட்டேன் சார், இன்றைக்கி எனக்கு பணம் வரல சார், நான் எப்படி சார் அஃபர்மேஷன் பண்ணுறது, பணத்தை நான் எப்படி ஈட்டுறது நீங்கள் கேட்குறீங்க. இது சரியா? இது இயற்கைக்கு ஒத்திசையான தொழிலா?
சொல்லுங்கள். ஸோ நான் சொல்கிறதெல்லாம் இயற்கைக்கு ஒத்திசையான தொழிலான்னு பாருங்கள். ஸோ நமக்கு பணம் வேணும்னா அதனோட செயல்பாடுடைய நோக்கம் ரொம்ப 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 கரெக்டாக இருக்கணுங்க. இது ரொம்ப முக்கியம். இது எல்லாருமே மிஸ் பண்ணிடுறீங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஏதோ ஒரு ஒரு காயின்னு ஏதோ சொல்கிறாங்க. சமீபத்தில் தான் நான் கேட்டேன், சப்ஸ்கிரைபர் தான் அந்த விளக்கம் சொன்னார். இருபதாயிரரூவாங்களாம் ஒரு காயின். அஞ்சு காயின் வாங்கினீங்கன்னா ஒரு லட்ச ரூபா. ஆனால் டிஸ்கவுண்ட் ரேட்டில் நைன்ட்டி தௌசண்டில் கொடுக்குறாங்களாம். அஞ்சு காயின் நீங்கள் வாங்கி வச்சுக்கணுங்களாம். நீங்கள் அஞ்சஞ்சு பேரை பிடிச்சி விடணுங்களாம். பிடிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொருத்தரை பிடிச்சி விடும்போது உங்களுக்கு ஒரு பத்தாயிரரூபா கொடுப்பாங்களாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா படித்தவங்க, படிக்காதவங்க, பெரிய ப்ரொஃபஸர்ஸ், டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, சார் நான் ஐம்பது ஐம்பது பேரை சேர்த்து விட்ருக்கேன், ஐநூறு பேரை சேர்த்துட்ருக்கேன், நூறு காயின் வாங்கியிருக்கேன், ஐநூறு காயின் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி அந்த கம்பெனியே கிடையாது. ஓகேங்களா? இப்போ என்ன சார் பண்ணுறது? எனக்கு கடன் ஆகிடுச்சு சார், எழுபது லட்ச ரூபா கடன், எண்பது லட்ச ரூபா கடன், கடனை எப்படியாவது அடைக்கணும் சார், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, எனக்கு பணத்தை ஈர்க்கணும் சார், என்ன சார் நான் Affirmation பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. இது நியாயமா? அதாவது நம்ம பணத்தை ஈர்க்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த தொழில், அந்த வேலை இயற்கைக்கு ஒத்திசையான தொழிலாக இருக்கணும், இயற்கைக்கு ஒத்திசையான வேலையாக இருக்கணும். அது ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் கேமு, அதில் தான் சார் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு குறுகிய மனப்பான்மையில் நீங்கள் இருக்கிறீங்க. எப்படிங்க நம்மளால் சம்பாதிக்க முடியும்? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் யோசனை பண்ணுங்கள், நம்ம செய்கிற தொழில் கொடுக்கும் தன்மையில் இருக்கான்னு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ எந்த வேலை வேணால் செஞ்சுட்டா, நான் என்ன கேட்டுட்டா Affirmation பண்ணிட்டா இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும் அப்படின்னு ஒரு கனவுல நீங்கள் இருக்கீங்க. கட்டாயம் அது நடக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சார் வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க சார், அதனால் நான் பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டேன் சார், இப்போ வந்து நான் கடன் ஆயிடுச்சு சார், நான் என்ன சார் பண்ணுறது, என்ன பண்ணுறதுனே தெரில, வீட்டில் பிரச்சனையாக இருக்குது. காரணம், உங்களோட நோக்கம் கரெக்டாக இருக்கா? இயற்கை சட்டத்துக்கு புறம்பானது. நீங்கள் வந்து இயற்கைக்கு ஒத்திசையாக நீங்கள் வேலை செஞ்சீங்களா? ஒரு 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 வெறியில், ஒரு பணத்தாசையில் போயிட்டு பணத்தை கொண்டு போய் லாக் பண்ணுறீங்க. அப்புறம் இன்றைக்கி பிரச்சனை வந்துச்சு சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொன்னீங்கன்னா கட்டாயம் உங்களை நோக்கி பணம் வராது. புரியுதுங்களா? ஒயின் ஷாப், பார் நடத்துறது கட்டாயம் உங்களுக்கு லைசன்ஸ் தருவாங்க, நீங்கள் பார் நடத்தலாம், எல்லாமே பண்ணலாம். பட் அந்த தொழில் லாபமும் கூட உங்களுக்கு வரலாம். ஆனால் அந்த உடலும் மனமும் அந்த நேரமும் அந்த பணத்தை அனுபவிக்க விடாது. இதுதான் உண்மை. ஸோ இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஸோ பணம் சம்பாதிக்கணுன்னா நம்ம எப்படி வேணால் சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி போடுங்க. நீங்கள் செய்கிற வேலை, நீங்கள் செய்கிற அந்த தொழில் பார்த்திங்கன்னா இயற்கைக்கு ஒத்திசையான தொழிலாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் உள்ளே போனால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். இல்லைன்னா நீங்கள் என்ன தான் Affirmation பண்ணுங்கள், ஏன் மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தலைகீழ நின்று கூட Affirmation பண்ணுங்கள், உங்களுக்கு பணம் வந்து சேராது. ஸோ செய்கிற தொழில் என்னன்னு பாருங்கள், செய்கிற வேலை என்னன்னு பாருங்கள். அதற்கப்புறம் நீங்கள் Affirmation பண்ணலாமா வேணாமாங்கிறத முடிவு பண்ணுங்கள். இன்றைக்கி இன்னொன்று ஒரு ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு.
அதாவது என்னென்னாங்க, ஒரு ரெண்டு மாதம், நான் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு ரெண்டு மாதம் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் வாங்கிக்கிறாங்க. வாழ்வியல், எனக்கு வாழ்க்கை பற்றி நல்லா தெரியும், நான் கைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஆன்லைன் இருக்குது, கார்டு அடிச்சுக்கிறாங்க, நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் எல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் போனீங்கன்னா என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? ஒரு இயற்கை இன்றைக்கி இருக்கிற நம்ம காலகட்டத்துலைங்க நமக்கு ஒரு ஸ்கின் டிசீஸ் வருது, இல்லை ஒரு தோல் வியாதி வருதுன்னா என்னங்க செய்யலாம்? வேப்பிலை இருக்குது, குப்பைமேனி கீரை இருக்குது, கத்தாழை இருக்குது, அதில் குளித்தா நல்லாயிடும். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்களாம் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுங்கள், இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணிங்கன்னா இது வந்து ஒரு எம்எல்எம் ப்ராடக்ட்டு, இது கொடுத்து இது நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இது ஆறுநூறுவா தான் விலை, உங்களுக்கு எந்த டிசீஸுமே வராதுங்க, இது ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க. இருக்குங்களா இல்லைங்களா? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப பேர் வாழ்வியல தெரிஞ்சவங்களே இதை ஒரு தொழிலாக பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வேறு பார்த்தீங்கன்னா நிறைய பேரை லிங்க் பண்ணி ஒரு எம்எல்எம்னு ஒரு யூனிட் பண்ணி இந்த ப்ராடக்ட் தலைவலிக்குதா இதை சாப்பிடுங்க, உங்கள் முடி எங்கே இவ்வளோ கொட்டி போச்சு இதை சாப்பிடுங்க, குளிக்கிறதுக்கு இந்த சோப்பை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு எம்எல்எம் பிராண்டிங் பண்ணிகிட்ருக்கீங்க. அவன் பார்த்தீங்கன்னா சைனாவில் ப்ரொடக்ஷன் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கான். நீங்கள் அதுக்காக பணத்தை நீங்கள் சம்பாதிக்கிறதுக்காக மற்றவங்களை நீங்கள் ஏமாத்துகிற மாதிரி தான் என்னோடய கண்ணுக்கு தெரியுது. ஏன் இந்த நாட்டில் அதுக்கெல்லாம் எந்த சோர்ஸுமே இல்லையா? கத்தாழை நம்ம கண்ணுக்கு தெரியலையா? வேப்பலை நம்ம கண்ணுக்கு தெரியலையா? முருங்கத்தை இலை நம்ம கண்ணுக்கு தெரியலையா? புரியுதுங்களா? நான் நிறையா பேச விரும்பலை இதில். ஸோ நீங்கள் இதுக்கெல்லாம் Affirmation பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், கட்டாயம் இந்த பிரபஞ்சம் பணத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஸோ நம்ம செய்கிற தொழிலை மனசாட்சி வச்சு மனசுப்படி கேளுங்க. நம்ம செய்கிற தொழில் கரெக்டாக, இந்த தொழில் நமக்கு ஒரு லாபத்தை தருமா, நம்ம Affirmation பண்ணால் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மனதளவில் கொஞ்சம் யோசனை பண்ணி செயல்படுங்க. ஸோ எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் நம்மளோட நோக்கம் சரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு பணத்தை கொடுக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. அந்த நோக்கம் நல்லதாக வைங்க. நீங்கள் கேட்குறத விட நூறு மடங்கு பணத்தை அள்ளி கொடுக்க இந்த பிரபஞ்சம் தயாராக இருக்குது. சிறப்பாக செயல்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த தகவலுக்கு அற்புதமாக நம்ம சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சிங்க.